Hello viewers, welcome to VB VLOGS and நான் உங்கள் VK. So நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது Bigg Boss season 9. So சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அண்ட் இது 10 பேத்துக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் எபிசோட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தரமான சம்பவம் தாங்க இருக்குது. ஒரு இந்த வீட்டு தலை அப்படின்றவருக்கு ஒரு செருப்படி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
FJ, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கும்போது பேசும்போது இப்படிலாம் பேசிக்கணும். எங்கிட்ட அப்படி பேசக்கூடாது.
ஸோ அது என்னென்ன விஷயங்கள் பேசினாங்க, என்னென்ன கலந்து டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றத நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு சேதனை வந்த உடனே வந்து இந்த வீட்டில் தலை எப்படி இருந்தாங்க, தலையா FJ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்ற மாதிரி விஷயத்தை கேட்டாங்க. அப்போ எல்லாருமே சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்களோட கருத்துக்களை சொன்னாங்க. அவர் இந்த வீட்டில் வந்து இந்த வாரம் வந்து தலையாவே அவர் எங்கேயுமே இல்லை, எந்த ஒரு பிரச்சனைக்குமே அவர் அட்ரஸ் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
டாஸ்க் விளையாடவே இல்லையே.
ஏங்க எங்கள் ஆளுக்கு தலையாக இருக்குது, ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்க, அது வந்து உங்களை அட்ரஸ் பண்ணிட்டே இருக்கணுமா? எங்கள் ஆளுக்கு லவ் பண்ணவே நேரம் சரியாக இருக்குது, இதில் நீங்கள் பிரச்சனை பண்ணால் அதில் வந்து என்னன்னு மூக்கு நுழைச்சி கேட்கணும் அவசியம் இருக்கா? ஏங்க நீங்கள் வேறு. ஸோ அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். அங்கங்கே பிரச்சனை நடந்தாலும், அமித் திவ்யாவுக்கு பிரச்சனை நடந்தாலும் கிச்சனுக்கு பக்கத்தில் சேரை போட்டு பக்கத்தில் வீணா உட்கார வச்சு அப்படி லவ் பண்ணிக்கிட்டு ஜாலியாக அந்த பிரச்சனையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு செமையாக சண்டை போடுறாங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்தார். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயங்கள், இந்த சேலை விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை மொட்டை கடுதாசி லெட்டராக இருக்கட்டும், இல்லை கிச்சனில் பார்வதியை ஹெல்ப் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்ட விஷயத்துக்காகட்டும், ஸோ எல்லாத்துக்குமே இவர் வந்து ஒரு தலையாக எந்த இடத்துலையுமே அட்ரஸ் பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க சமைக்க முடியலன்னு சொல்றாங்க, அதுக்கு போய் பார்க்க முடியல. பிரச்சனைன்னு கத்துறாங்க, அதுக்கு போய் பார்க்க முடியல.
இங்கே தான் நம்ம வியானா எந்திரிச்சாங்க. வியானா எழுப்பி விட்டு, வியானா இந்த வீட்டு தலை எப்படி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறப்ப நம்ம வியானா, சார் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் தலையாக இருந்தார், பட் ஆனால் வார்டன் பொறுப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அவர் எப்படி அதை காம்ப்ரமைஸ் பண்ணி எப்போ எது வரணும்னு அவருக்கு தெரியல சார். அந்த மாதிரி எஃப்ஜேக்கு சப்போர்ட்டாக FJ சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் வியானா உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தனால நம்ம சேதனே டென்ஷன் ஆகிட்டார். ஏமா உன் முன்னாடி 5-6 பேர் பேசுனாங்க இல்லை, பேசுனதுக்கு அப்புறமும் உனக்கு அது புரியலைன்னா நீ எதுக்கு உன்ட்ட நான் எதுக்கு கேட்கணும் அப்படின்ட்டு உக்கார் அப்படின்ட்டார். மூஞ்சியே செத்து போச்சு, சுருங்கி போச்சு. ஆனால் நல்லா தெரியுதுங்க, அந்தளவுக்கு ஒரு டீப் லவ்வில் இறங்கிட்டாங்கன்றது அப்பட்டமாக தெரியுது. அது எங்கே போய் முடிய போதோ எப்படி நடக்க போதோன்றது நமக்கு தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னன்றதை. ஸோ இப்படி பேசிக்கிட்டு இருக்கப்போ சேதனே ஒரு விஷயத்தை கேட்குறாரு, கேப்டனாக நீங்கள் என்ன ஒரு வீட்டு தலையாக நீங்கள் என்ன அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க? ஸோ பார்வதி அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஹெல்ப் கேட்குறாங்க, எனக்கு வந்து பாத்திரம் கழுவுறதுக்கோ ஒரு ஆளாக நின்று குக்கிங் பண்ணிருக்கேன், சமைக்க தெரியல, எனக்கு ஒரு ஹெல்ப் கொடுங்க அப்படின்ற போது ஏன் நீங்கள் பிரின்ஸ்பாலை போய் தேடிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்று வார்டன், அந்த ஹாஸ்டலே உன் கண்ட்ரோல் தான் இருக்குது, நீ தான் வார்டன். அப்படியா வார்டனாகவும் நீ டிசைட் பண்ணல, முடிவெடுக்கலை. சரி வார்டன் தான் முடிவெடுக்க முடியல, அதுலேருந்து வெளியே வந்துட்டு வீட்டு தலையாகவும் நீ முடிவெடுக்கலைன்னா அப்படின்னா அப்புறம் எதுக்கு இந்த வீட்டில் வீட்டு தலை எல்லா இடத்துலையும் பிக் பாஸே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறப்போ இங்கே தான் நம்ம குசும்புக்காரன் வெடலை பையன் தன்னோட ஆட்டிடியூடை காட்டுறான். எப்படி நான் எதுவும் பண்ணலைன்னா, நான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா, இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி அவங்களாம் சொல்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கப்போ, சேதனே உனக்கு சொன்னால் புரியாது உக்காருன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல நம்மளால் ஒரு விஷயத்த பண்ணான். யார்? வெடலை பையன். அப்படியாண்ணா, சரி ஓகேண்ணா அப்படின்ற மாதிரி உக்காந்துட்டான். அதை பார்த்து நம்ம சேதனே டென்ஷன் ஆகிட்டார். ஒரே வார்த்தை கேட்டார், உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டயோ வீட்லேயோ அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசாத, இது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்தாரு. அப்பயும் அந்த நாய் திருந்தவே இல்லை. இந்த வெடலை பையன் அப்பயும் அப்படியே ஆட்டிடியூட் காட்டிக்கிட்டு அதே மாதிரி தான் இருந்தான். அப்போ தான் செம்ம டென்ஷன் ஆகிட்டார். நடுவில் எந்திரிச்சான். எந்திரிச்சு என்ன ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன்னு சொல்லும்போது, நீ இப்போ நான் கேட்குறப்ப நீ சொல்லாமல் இப்போ என்ன நீ சொல்ல போகிற, என்ன நியாயப்படுத்த போகிற, சாண்ட்ரா கிட்ட நீ என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்டார். பார்வதி ஹெல்ப் கேட்குறப்போ நீ சாண்ட்ரா கிட்ட என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்ன சொல்லியிருப்பான்னு யோசிச்சு பார்த்தா, ஃப்ரைடே காலைல ஜெயிலில் இருக்கிறப்ப தலைவன் ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான், ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கான். என்னன்னு பார்த்தா, சாண்ட்ரா கேட்குறாங்க ஜெயிலில் இருக்கிறப்ப கை அடிபட்டுச்சு இப்போ எப்படி ஓகேவா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் பெரிய அடி இல்லைக்கா, சும்மா சின்ன அடி தான், பார்வதியை வேலை செய்ய வைக்கணுன்றக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொன்னான் பாருங்க. எல்லாருமே ஷாக்.
சொன்னீங்க நீங்க சாண்ட்ரா கிட்ட?
அது பெரிய அடியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சும்மா பார்வை வேலை வாங்குறதுக்காக பண்ணது.
அடா பாவி. பார்வதி உட்காந்து ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டால், என்கிட்ட மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, என்னை மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் வச்சு செய்கிறாங்க, நீங்கள் பண்ணாதாக்கா, நீங்கள் பண்ணாலாம் லிஸ்ட் எடுத்து போட்டால் அடடா அப்படியே ஒவ்வொன்றா வரும், அது வேணாம், சரி யாரும் சொல்கிறது இல்லை, அதனால தான் நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் திருப்பி உங்களுக்கு செய்கிறாங்க, அது ஓகே. பட் இந்த இடத்துல இவன் பண்ணது தப்பு தான். அவன் என்ன கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கான்றது அது அவனை பொறுத்து தான் இருக்குது. இவன்ட்டு இருக்க பிரச்சனை என்ன தெரியுமாங்க, ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு ஒரு கேரக்டர் ஒரு ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரோலை ஆரம்பத்திலே சொல்ல மாட்டான், நான் இந்த ரோல் தான் பண்ணுறேன்றதை. இந்த மாட்டிக்குவான் தெரியுங்களா, இவன் எதுவுமே பண்ணலை, இவன் இந்த மாதிரி விஷயங்கள் தான் செஞ்சான் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல மாட்டிக்குவான் தெரியுமா. அப்போ ஒரு கார்டு எடுப்பான், நான் இந்த கேரக்டர் தான் ப்ளே பண்ணேன், நான் அதனால தான் இந்த கேரக்டர் ப்ளே பண்ணால் தான் இந்த மாதிரி நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவான். இது எந்த வகையில் சரின்னு எனக்கு புரியவே இல்லை. நீ என்னவா இருக்க, என்ன கேரக்டர் ப்ளே பண்ணுறது மக்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான், ஹவுஸ்மேட்ஸுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் யாருக்குமே புரியலன்ற போது நீ கடைசி நேரத்தில் வந்து நீ அதை ஜஸ்டிஃபை பண்ண அப்படின்னா அது எப்படி ஆடியன்ஸுக்கு புரியும்? ஸோ நீ தப்பிச்சுக்கணுன்றதுக்காக நீ என்ன வேணால் வார்த்தை விளையாட்டுகளை விளையாடலாம், பட் மக்கள் அந்தளவுக்கு முட்டாள் இல்லை. ஸோ அது மாதிரி இன்றைக்கி இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா தரமான செருப்படி, தரமான சம்பவங்கள் செஞ்சு விட்டார். FJ விட்டு கிளி கிளி கிழிச்சு விட்டார். உட்காரு, இதுக்கப்புறம் நீ பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஆட்டிடியூட் குறையாது. அது நமக்கு என்றைக்கு பார்த்தது தான். பட் இவன் கூட சேர்ந்து வியானாவாக இருக்கட்டும் இல்லை கனியாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு இவங்க இவங்க கேமை ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. சபரி நேக்கா விலகிட்டான், அவன் விலகி அவன் வேறு மாதிரி போயிட்டான். அவன் டேரெக்டாகவே FJ பார்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நாமினேட் பண்ணுறதுக்கான காரணத்தையும் டேரெக்டாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஸோ அந்த வகையில் ஓகே. பட் கனி எனக்கு தெரிஞ்சு கேமை ஸ்பாயில் பண்ணிட்டே இருக்காங்களோ அப்படின்றத தோணுது. அவன் என்ன குழந்தையா, குழந்த மாதிரி உட்காந்து ஃபீட் பண்ணுறீங்கல்ல, சாப்பாடு ஃபீட் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அந்த அறிவையும் கொஞ்சம் புத்திமதியும் கொஞ்சம் மேனர்ஸையும் ஃபீட் பண்ணிங்கன்னா புண்ணியமாக போகும். அப்படியாவது அவன் கேமை மாற்றி விளையாடுவான்னு பார்க்கலாம். பட் எதுவுமே பண்ணாமல் நீங்களும் உட்காந்து குஞ்சு குழாவிக்கிட்டு நல்லா இல்லைங்க. மக்களுக்கு இதை பார்க்குறப்ப நல்லா இல்லை. நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்கன்னு தெரியல. போன வாரம் தான் உங்கள் தங்கச்சி சொன்னாங்க, இந்த மாதிரி விளையாடாத, இந்த மாதிரி குரூப்பாக இருக்காத, இந்த மாதிரி நீ உனக்காக விளையாடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறமும் திரும்ப நீங்கள் இதே மாதிரி தான் செய்கிறீங்க போது உங்களை எலிமினேட் பண்ணி தூக்கி வெளியே போகிறதுல தப்பே கிடையாது. தயவு செஞ்சு நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே வந்துடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இது மாதிரியே போய்கிட்டு இருக்கப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா சேதனே எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறாரு. இந்த ரம்யாவை சூஸ் பண்ணதாக இருக்கட்டும், எந்த அடிப்படையில் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறப்ப எல்லாருமே சொல்கிறாங்க. பட் சேதனே டீச்சர்ஸை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு கேம் புரிஞ்சு விளாண்டிங்களா இல்லை புரியாமல் நாமினேட் பண்ணுறீங்களா, ஓட் போகிறீங்களா என்னன்றது தெரியல. எந்த ஸ்டூடெண்ட்ஸ் நாட்டியாக இருந்தாங்க, மக்கள் பார்க்குறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் எந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூலில் நாட்டியாக இருந்தாங்க, டீச்சர்ஸ்க்கு அதிகமாக வேலை கொடுத்தாங்க, ஸ்ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க, அவங்கள ட்ரிகர் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அவங்கள அந்த கேரக்டர்லேருந்து வெளியே வர வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க. இதுதான் அந்த இடத்துல ஒரு கேமு. ஸோ அந்த மாதிரி யார் பண்ணா அப்படின்றது தான் இந்த இடத்துல நீங்கள் ஓட் பண்ணணும். அதை விட்டு நான் ஸ்கூலில் நல்ல பிள்ளையா இருந்தேன், சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக அமைதியாக இருந்தேன், யார் இந்த சட்டையும் பண்ணலை, டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன், 5 திருக்குறள் ஒப்பிச்சேன் அப்படின்றனால நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு தான் கேமே புரியலை. ஃபஸ்ட்டு கேம் என்னன்னு புரிஞ்சுக்காங்க, புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளையாடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். உண்மையிலே எங்கள் ரம்யாவை சூஸ் பண்ணது எந்த அடிப்படையிலும் தெரியல. போன வீடியோ சொல்லியிருந்தேன் ஏன் ரம்யாவை சூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியல அப்படின்றது. சரி பார்ப்போம், ஏதோ ஒரு இதில் சூஸ் பண்ணியிருக்காங்க. தலை டாஸ்க் வந்துச்சுன்னா எப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஃபைனலாக சேதன் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோர் ரூமில் எல்லாத்துக்கும் ஒரு பேடு, ஒரு பேப்பரு, ஒரு பேனா இருக்குது. ஸோ மொட்டை கடுதாசி இந்த வீட்டில் எல்லாருமே எடுத்துக்காங்க. யாருக்காவது கருத்துக்களை போய் சொல்லணும், யார்கிட்டயாவது நம்ம போய் கருத்துக்களை சொல்லணும், அவங்ககிட்ட எனக்கு ஒரு விவாதம் இருக்குது, அவங்ககிட்ட ஒரு முரண்பாடு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல முயற்சி பண்ணி அது முடியாமல் போச்சுன்னா அதை இந்த மொட்டை கடுதாசி மூலியமாக நீங்கள் எழுதி நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் மொட்டை கடுதாசிக்கான அர்த்தம். ஸோ இதை நம்ம வீட்டு பிள்ளைங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, அதில் ஒரு சில பேர் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நம்ம பார்வதி அக்கா எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, மொட்டை கடுதாசின்னு நினச்சி லவ் லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. லவ் லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தா, அன்பே காமு, தீபாவளி பரிசு காத்திருக்கிறது, இரவு 11 மணிக்கு தோட்டத்திற்கு வரவும், அந்த மாதிரி லவ் லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன டாஸ்க்கு, என்ன சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, எதுவுமே புரிஞ்சுக்காம நம்ம அக்கா எக்ஸ்ட்ராவாக ஒன்று பண்ணும் பாருங்க, அதுதான் அட்டென்ஷன் சீக். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ இன்றைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நேற்று எழுதின ஒவ்வொருத்தவங்களும் எழுதின லெட்டரை உட்காந்து படிக்கிறாங்க. அதில் எஃப்ஜேவையும் வியானாவையும் தாறுமாறாக வச்சு செஞ்சுட்டாங்க. வினோத் ஒரு லெட்டர் படிக்கிறாரு, நீங்கள் தலையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணு யோசிங்க, அதுக்கப்புறம் தலை தீபாவளி கொண்டாடுறதை பற்றி பார்க்க யோசிக்கலாம். எப்படி தலையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை யோசிங்க, தலை தீபாவளி கொண்டாடுறது அதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி செம்ம பங்கம் பண்ணிட்டாப்புல. ரெண்டு பேர் மூஞ்சியும் காட்டுறாங்க க்ளோஸ்அப்பில், செத்து போச்சு. எஃப்ஜேக்கு வியானாக்கு தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய லெட்டர் வந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் பாருகான் லெட்ரு, கமருதீன் லெட்ரு, அந்த லெட்டரை படித்தாங்க, அன்பே காமு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எஃப்ஜே ஒரு லெட்டர் படித்தார். என்ன லெட்டர் பார்த்தீங்கன்னா, அடே கானா வினோத்தை யாராவது நாமினேட் பண்ணி தொலைங்கடா, ரொம்ப நாளாக நாமினேஷனில் வராமல் இருக்காரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கலாய்க்கிறதுன்னு பார்த்தா கண்டிப்பாக விக்ரமாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் யாராக இருக்கும், யார் யாருக்கு என்னென்ன லெட்டர் எழுதியிருப்பாங்கன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ப்போம் என்னென்னு. ஸோ நேற்று இந்த எபிசோட்ஸ்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கான எபிசோட்ஸ் ஃபுல்லாமே ஃபன்னாக மட்டும்தான் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தளவுக்கு ஃபன், இந்த லெட்டர் ஒவ்வொருத்தரும் லெட்டர் படித்து படித்து எந்தளவுக்கு ஃபன்னாக கொண்டு போக போகிறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் முக்கியமான விஷயம், இந்த இடத்துல வந்து இன்றைக்கி நோ எவிக்ஷன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு கனி எவிக் பண்ணி தூக்கி போகிறதான் பிளானு. பட் அது கடைசியில் எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்றது தெரியல. பட் இப்போ வரைக்குமே நோ எவிக்ஷன் அப்படின்றதான் வச்சுருக்காங்க. ஏன்னா மேபி அடுத்த வாரம் ஏதாவது பெரிய ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுத்து, இந்த ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் மாதிரி ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுத்து அதுக்கு ஆள் வேணுன்றக்காக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னன்றது, எவிக்ஷன்ஸ் இருக்கா இல்லையான்னு. பட் எனக்கு தெரிஞ்சு கனியை தூக்கி போட்டுடலாம், அது ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப மறுபடியும் கேமை ஸ்பாயில் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களோட கேமை அவங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்கள தூக்கி போகிறது பெட்டர்னு தோணுது. ரம்யாவும் தூக்கி போட்டுடலாம், அது தேவையில்லை. பட் ரம்யா தூக்கி போட்டால் பேப்பர் ரவுடி தலையாயிருவான். ஸோ அது எந்த அளவுக்கு சேது அவங்க மச்சானை காப்பாற்ற போகிறாருன்றது தெரியல. ஸோ இன்றைக்கான எபிசோடில் என்னென்ன ஃபன் இருக்குது, என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். So bye guys.